நம்மளது இல்லை, மொத்தமே ஒவ்வொரு இது போய் காட்பாடி எடுத்துட்டு வரோம் போயிட்டு.
எடுங்க எடுங்க எடுங்க.
இங்கே நான் மொத்தம் ரெண்டு பேர் காட்பாடி பூட்டே பூட்டிட்டான்.
இப்படி வந்து சார்.
வேலைக்கு போய் காலியாக எடுத்தாதான் ஆள் வச்சா சொன்னா ஆமாம் ஆமாம்.
நாங்கள் என்ன கேட்கின்றோம்?
நாங்கள் என்ன கேட்கின்றோம்?
உரிமை தானே கேட்கின்றோம்.
உரிமை தானே கேட்கின்றோம்.
பட்டதாரி அல்லாத
பட்டதாரி அல்லாத
அலுவலர்களுக்கு பதவி உயர்வை போராட்டம் நடத்தியே பெற வேண்டும்.
போராட்டம் நடத்தியா பெற வேண்டும்.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
மானக்கேடு, மானக்கேடு,
மானக்கேடு, மானக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
மானக்கேடு, மானக்கேடு,
மானக்கேடு, மானக்கேடு.
பதவி உயர்வு பஞ்சப்படி
பதவி உயர்வு பஞ்சப்படி
முறையாக வழங்கி வந்தால்
முறையாக வழங்கி வந்தால்
மூச்சு மூச்சு முட்டம் போராட்டம் ஏன்?
மூச்சு முட்டம் போராட்டம் ஏன்?
சமூக நீதி, சமூக நீதி,
சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி
சமூக நீதி, சமூக நீதி, என்று சொல்லும் திராவிட மாடல்,
என்று சொல்லும் திராவிட மாடல்,
என்று சொல்லும் திராவிட மாடல், பாராமுகமாய் நடத்துவது தேர்தல் என்னும் காலம் வருது, காலம் வருது, காலம் வருது,
என்று சொல்லும் திராவிட மாடல். தேர்தல் என்னும் காலம் வருது, காலம் வருது, காலம் வருது, தேர்தல் என்னும் காலம் வருது.
தேர்தல் என்னும் காலம் வருது, மறந்து போன வாக்குறுதிகளை
மறந்து போன வாக்குறுதிகளை
ஞாபகப்படுத்த வருகிறது பார்,
ஞாபகப்படுத்த வருகிறது பார்.
பாராளுமன்ற தேர்தல்,
பாராளுமன்ற தேர்தல்
வருகிறது பார், வருகிறது பார்,
வருகிறது பார், வருகிறது பார்.
பாராளுமன்ற தேர்தல்,
பாராளுமன்ற தேர்தல்
வருகிறது பார், வருகிறது பார்,
வருகிறது பார், வருகிறது பார்.
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக.
பட்டதாரி அல்லாத
பட்டதாரி அல்லாத
அலுவலர்களுக்கு பணி பாதுகாப்பு
அலுவலர்களுக்கு பணி பாதுகாப்பு
அரசாணை வழங்கிடுக,
அரசாணையை வழங்கிடுக, தனி ஊதியம் வழங்கிடுக.
ஊதியம் வழங்கிடுக, இளநிலை உதவியாளர் தட்டச்சர் முதுநிலை நிர்ணயம் செய்வதில் உள்ள குளறுபடிகளை சரி செய்திட உரிய தெளிவுரை ஆணையை
உரிய தெளிவுரை ஆணையை
உரிய தெளிவுரை ஆணையை.
ஆணையை
உரிய தெளிவுரை ஆணையை
உடனடியாக வழங்கிடுக.
உடனடியாக வழங்கிடுக.
உடனடியாக வழங்கிடுக.
உடனடியாக வழங்கிடுக.
மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக
மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக
மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக
மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக
காலியாக உள்ள
காலியாக உள்ள
அலுவலக உதவியாளர்
அலுவலக உதவியாளர்
பணியிடங்களை உடனடியாக
பணியிடங்களை உடனடியாக
நிரப்பிடுக, நிரப்பிடுக.
நிரப்பிடுக, நிரப்பிடுக.
மேலாண்மை
பேரிடர் மேலாண்மை
பேரிடர் மேலாண்மை பிரிவில் கலைக்கப்பட்ட
பேரிடர் மேலாண்மை பிரிவில் கலைக்கப்பட்ட பிரிவில் கலைக்கப்பட்ட
பிரிவில் கலைக்கப்பட்ட பணியிடங்களை மீண்டும் வழங்கிடுக, வழங்கிடுக.
மீண்டும்
தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் இன்று வருவாய்த்துறையில் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை துவங்கியுள்ளது. இந்த வேலைநிறுத்தம் போராட்டமானது நாங்கள் தேடி வரவில்லை, அரசு நம்மை தேடி அழைத்து வந்துள்ளது. எங்களுடைய பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் ஏற்கனவே பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உண்ணாவிரத போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் செய்தோம். அதன் பின்பு எங்கள் பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் காத்திருப்பு போராட்டம் செய்தோம். அப்போதும் எங்களை அழைத்து பேசி அதற்கான அரசாணைகள் ஏதும் வழங்கப்படவில்லை. இதனால் தற்போது நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை இப்போது தூங்கியுள்ளோம். இந்த வேலை நிறுத்தத்தில் தமிழ்நாடு முழுவதும் சுமார் பதினான்கு பதினான்காயிரத்துக்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை ஊழியர்கள் பணி இப்போது பணியை புறக்கணித்து காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை துவக்கியுள்ளார்கள். இங்கு வேலூர் மாவட்டத்தில் சுமார் தொண்ணூ இருநூத்தி ஐம்பத்தி மூன்று நபர்கள் தற்போது கலந்து கொண்டுள்ளார்கள். இது நமது மாவட்ட கணக்கெடுப்பில் தொண்ணூத்தைந்து சதவீதமாகும். மேலும் இந்த இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், தமிழ்நாடு வருவாய்த்துறையில் உள்ள பத்தம்ச கோரிக்கைகளான மேம்படுத்தப்பட்ட ஊதியம் மற்றும் பட்டதாரிகளுக்கு திருத்த இந்த பட்டதாரி அல்லாத ஊழியர்களுக்கு பணி பாதுகாப்பு அரசாணை மற்றும் தேர்தல் செலவு நிதி மற்றும் இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட்டு தட்டச்சர்களுக்கு இடையே உள்ள அரசாணையை திருத்தி ஒரு திருத்தப்பட்ட அரசாணை போன்ற பத்து அம்ச கோரிக்கைகளை உடனடியாக அரசாணையாக வழங்கப்பட வேண்டும் என்று இவ்வார்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.